வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிற ஒரு சூப்பரான சாஃப்டான பஞ்சு மாதிரி ஒரு இட்லி. என்ன இட்லின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இட்லிக்கு ஃபஸ்ட்டு நம்ம நூறு கிராம் வெள்ளை உளுந்து, இதுக்கு ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நூறு கிராம் வெள்ளை உளுந்து இதை இப்போ ஊற போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அது இப்போ நான் இந்த இட்லிக்கு காணம் கொள்ளுன்னு சொல்லுவாங்க, கருப்பு கொள்ளு யூஸ் பண்ணுறேன். நம்ம உளுந்து நனைய போட்ட அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் கொள்ளு போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளரும் போடலாம், நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காலையிலே ஊற வைங்க, சாயங்காலம் அரைக்கணுன்னா ஊற வைக்காமல் அரைக்காதீங்க. நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி தான் ஊற போட்டேன். இதுக்கு வந்து ரெண்டு உலக்கு அரிசி போட்டிருக்கேன். இந்த உலக்குக்கு இதே டம்ளரில் நம்ம எடுத்தோம்னா, நம்ம இப்போ கொள்ளு போட்ட அதே டம்ளரில் உளுந்து போட்ட அதே டம்ளரில் எடுத்தோம்னா ஆறு டம்ளர் அரிசி போடணும். இதையும் இப்போ நல்லா களைஞ்சிக்கலாம். இதையும் நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ உளுந்தையும் கழுவியாச்சு, அரிசியும் கழுவியாச்சு. இப்போ இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ உளுந்தை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்போதும் அரைக்கிற மாதிரி எந்த இட்லி அரைச்சாலும் உளுந்து தனியாக அரிசி தனியாக போட்டு அரைச்சாலே நல்ல இட்லி சூப்பராக வரும். நம்ம எப்போதும் அரைக்கிற மாதிரி உளுந்து அரைச்சிக்கலாம். நல்லா பொங்க பொங்க தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். உளுந்து அரைச்சாச்சு. இப்போ உளுந்தை வலித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நான் கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் உளுந்து அரைச்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன் உளுந்தில். சில நேரங்களில் இப்படி தவறு வரதான் செய்யுது. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் அந்த காணத்தையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். இதெல்லாம் உடனே ஊற போட்டு அரைக்க முடியாது. அரிசி பருப்பு அரைச்சிக்கலாம், ஆனால் காணம் வந்து ஊற கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. நம்ம தோலோடு போடுறதுனால கொள்ளு ஊறலை லேட்டாகுது. அதை ஏன்னா தனியாக நல்லா ஊற வச்சு மிக்சியில் வேணாலும் அரைச்சி எப்போதும் நம்ம தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி இதை மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். இதை நல்லா இப்போ மையாக அரைச்சி எடுத்துடலாம். எப்போதும் நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இன்னும் அரைக்கலை. நம்ம வந்து தனியாக கொள்ளு துவையல் அப்படிலாம் ரசம் அப்படிலாம் அரைச்சி சாப்பிடும்போது கூட அந்த ஸ்மெல் கொஞ்சம், அந்த கொள்ளோடைய ஸ்மெல் கொஞ்சம் தெரியும். நல்லா அரைச்சிருச்சு. இப்போ இதை வடிச்சிடலாம். ஆனால் இப்படி நம்ம இட்லி சாப்பிடும்போது அந்த ஸ்மெல்லாம் தெரியலை. நல்லா சூப்பராக இருக்குது இட்லி, செம்ம சூப்பராக இருக்குது. உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலெல்லாம் கட்டுப்படுத்தும். கொள்ளு கூட கொஞ்சமும் போடலாம். ரெண்டு டம்ளர் கொள்ளு கூட இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இட்லி சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ பிணைஞ்சி வச்சிடலாம். காலையில் நம்ம இட்லியை வைக்க எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் பிணைஞ்சி மூடி வச்சிடலாம். சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ எந்த அளவு பொங்கி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம எப்போதும் இட்லியை வைக்கிற மாதிரி இட்லி சட்டியை காய வச்சு தட்டில் துணி போட்டு மாவை ஊற்றி இட்லியை வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமான இட்லி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கொள்ளுலாம் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, தெரியாது இதில் மிக்ஸ் பண்ணது. இப்போ நம்ம அடுத்த தட்டையும் ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் இட்லி நல்லா சூப்பராக வரணுன்னாலே உளுந்து அரிசியும் தனித்தனியாக அரைக்கணும். உளுந்தை நல்லா பொங்க பொங்க அரைச்சாலே இட்லி சூப்பராக வந்துடும். அதுமாரி நல்ல உளுந்தாகவும் இருக்கணும். சில டைம் நம்ம யூஸ் பண்ணுற உளுந்தில் பொங்கவே செய்யாது. இப்போ இட்லி வெந்துருச்சு. சூப்பரான டேஸ்டியான மிருதுவான கொள்ளு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கருப்பு கொள்ளு இட்லி போட்டிருக்கேன். இப்போ எடுத்து தண்ணி தெளித்து எடுத்துடலாம். சூப்பராக பாருங்கள், துணியிலேயே ஒட்டலை, அழகாக வந்துட்டு நல்ல பண்ணு மாதிரி செம சூப்பராக வந்துடுச்சு. நல்லா பிக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.